ஊத்தங்கரை வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் சமூக நுகர்வோர் பாதுகாப்பு சங்கத்தின் காலாண்டு நுகர்வோர் குழு கூட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை பி.டி.ஓ. அலுவலகத்தில் நுகர்வோர் பாதுகாப்பு காலாண்டு கூட்டம் கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் உத்தரவின் பெயரில் ஊத்தங்கரை பி.டி.ஓ. தவமணி தலைமையில் நுகர்வோர் குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் சமூக நுகர்வோர் பாதுகாப்பு நலசங்க மாநில பொதுச் செயலாளர் சந்திரமோகன் கலந்து கொண்டு பேசுகையில், ஊத்தங்கரை சுற்று வட்டார பகுதிகளில் உள்ள ரேஷன் கடைகளில் சரியாக திறப்பதில்லை. இதில் விநியோகிக்கப்படும் அரிசி கள்ள மார்க்கெட் வியாபாரிகளுக்கு விற்பது குறித்தும், அதே போன்று சுற்றுவட்டார கிராமங்களில் அடிக்கடி மின்வெட்டு செய்வதாகவும், இதனால் பொதுமக்கள், வியாபாரிகள் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். சாலைகளில் அதிக அளவு மாடுகள், தெருநாய்க்கள் சுற்றித் திரிவதால் விபத்துகள் ஏற்படுகிறது. அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள், அரசு மருத்துவமனைகளில் சரியாக நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்கப்படுவதில்லை. குறிப்பாக பிரசவத்திற்கு வரும் பெண்களிடம் அதிக அளவில் பணம் வசூலிக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. அதே போன்று கிராமங்களில் போலி டாக்டர்கள் அதிக அளவில் உள்ளனர். கள்ளத்தனமாக மது, கஞ்சா விற்பனை செய்யப்படுகிறது. போலீஸ் ஸ்டேஷனில் கொடுக்கப்படும் புகார் மீது விசாரிக்க காலதாமதம் ஏற்படுகிறது உள்ளிட்டவைகள் குறித்து அந்த சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் உதவி துணை வேளாண்மை அலுவலர் சரவணன், துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் சங்கீதா, வட்டார வழங்கல் அலுவலர் ஜெயபால், வட்டார கல்வி அலுவலர் சீனிவாசன், ஊத்தங்கரை தலைமை காவலர் வெங்கடாஜலம் ஆகியோர் பங்கேற்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.